தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன் அப்படின்னா கொடிவேரி அணையில் தான் இருக்கேன். இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த இடத்துல நீர் வற்றினாலும் இங்கே இருக்கக்கூடிய டேமில் தண்ணி கொஞ்சமாவது வந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிலுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே கூட்டம் வந்து பார்த்தோன்னா ரொம்பவுமே அதிகமாகவே இருக்குது. இப்போ வந்து பார்த்தோன்னா வீக்கெண்டு, ஸோ கூட்டம் அதிகமாகவே இருக்குது. வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இந்த கொடிவேரி அணை அப்படிங்கிறது ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து பார்த்தோன்னா அமைஞ்சிருக்கு. கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சத்தியமங்கலம் போகிற வழியில தான் இந்த ரோட்டு மேலேயே நமக்கு வந்து பார்த்தோன்னா இந்த டேம் இருக்கும். இந்த டேம் பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த வாட்டர் ஃபால்ஸை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூராக இருக்கட்டும், இல்லை ஈரோடு, திருப்பூர் இந்த மக்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப பரிச்சயமான ஒரு டேம்னு சொல்லலாம். அவங்களுக்கு ஒரு ஃபேவரட் பிளேஸில் இந்த பிளேஸும், அதாவது லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல பிளேஸாக வந்து பார்த்தோம்னா இந்த பிளேஸ் இருக்கும். நமக்கு வந்து ஏன் அப்படின்னா டிக்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு 5 ருபீஸ் தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா சார்ஜ் பண்ணுவாங்க. காலையில் ஒரு 9, 9:30 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா ஈவினிங் டைம் நமக்கு ஒரு 5 ஓ கிளாக் வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க உள்ளே. அதுக்கு மேலே போகிறவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி வந்து இங்கே 2 என்ட்ரன்ஸ் இருக்கும். மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய கடைகள் வந்து இருக்கும். மீன் கடைகள் வந்து பார்த்தோன்னா ஏகப்பட்ட மீன் கடைகள் இருக்கும். டேம் மீன் வந்து பார்த்தோன்னா அங்கே பொரிச்சு தருவாங்க. ரேட்டும் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி லஞ்ச் சாப்பிட்ணும் அப்படின்னாலும் அவங்களுக்கு மீன் குழம்போட நல்ல சாப்பாடே வந்து பார்த்தோன்னா ஒரு 50லேருந்து 60 ரூபாய்க்கு வந்து தாராளமாக சாப்பிட்ற மாதிரி கடைகள் ஏகப்பட்ட கடைகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நல்ல தண்ணி வரத்து இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக கீழே வந்தோம் அப்படின்னா அந்த வாட்டர் ஃபால்ஸில் வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிறதா வந்து பார்த்தோன்னா மெயின் என்ட்ரன்ஸு. ஸோ இந்த டேமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட திரைப்படங்கள் வந்து, அதாவது கொங்கு மண்டலத்தில் எடுக்கப்பட்ட ஏகப்பட்ட திரைப்படங்களில் இந்த கொடிவேரி அணை அப்படிங்கிறத வந்து நிச்சயமாக காமிச்சிருப்பாங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறதே நான் லிஸ்ட்டு பின்னாடி சொல்கிறேன். இந்த அணையினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பம்சம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டினுடைய மிக பழமையான அணைக்கட்டுகளில் இந்த அணைக்கட்டு வந்து பார்த்தோம்னா இரண்டாவது இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும், கல்லணை அப்படிங்கிறது வந்து கரிகால சோழன் கட்டின கல்லணை வந்து 2000 ஆண்டுகளுக்கும் முற்பட்ட ஒரு அணையாக இருக்குது தமிழ்நாட்டில். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னா இந்த அணை கிட்டத்தட்ட 900 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா 1125ஆம் ஆண்டு இந்த அணைக்கான வேலைகள் அப்படிங்கிறத வந்து தொடங்கியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 900 ஆண்டுகள் வந்து இந்த அணைக்கட்டு வந்து நிறைவு செய்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதோட வரலாறையும் அப்படின்னு நான் சொல்கிறேன், பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குது, ரைட் சைடு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ அந்த என்ட்ரன்ஸில் காசு கட்டிட்டு உள்ளே போனோம். இந்த அணையினுடைய வரலாறு அப்படின்னு எடுத்துட்டோம்னா 1125ஆம் ஆண்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த அணையானது கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். யார் கட்டியிருக்காங்க அப்படின்னா ஊராளி செம்ப வேட்டுவர் செயங்கொண்ட சோழ கொங்கால்வன் அப்படிங்கிறவரால தான் வந்து பார்த்தோன்னா கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா நமக்கு பாறைகள் வந்து எதுவுமே இல்லை. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாறைகளுக்கு சத்தியமங்கலத்திலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவே இருக்கக்கூடிய கல்கடம்பூர், அதாவது கம்பத்ராயன் மலை அப்படிங்கிற இடத்துல இருந்து பாறைகளை வெட்டி கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கட்டுமான பணிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒடிஷா, கர்நாடகம், ஆந்திர மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல இருந்து வேலைகளில் தேர்ச்சி பெற்ற பலரையும் வந்து இந்த கட்டுமான பணிகளுக்கு வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள்லேயே வந்து இந்த அணையானது கட்டி முடிச்சிருக்காங்க. அதை கட்டி முடிச்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அணையை திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி மன்னரை வர வைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் வந்து வெள்ளம் வந்து அந்த அணை வந்து சேதமாயிருச்சு. இந்த தகவலை திருப்பி மன்னருக்கு போகுது. திருப்பி மன்னர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி திருப்பி அணையை கட்டுங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து ஒரு 1.5 வருஷம் வந்து பார்த்தோன்னா டைம் எடுத்துட்டு இந்த அணையை வந்து திருப்பி கட்டி முடிச்சுட்டு அதே மாதிரி ஓப்பன் பண்ணுறதுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு மன்னரை கூப்பிட்றாங்க. இந்த டைமும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வெள்ளம் வந்து ஆயிரக்கணக்கான மக்களும் கூட வந்து இறந்தாங்க. ஸோ இது வந்து கடவுள் தான் தன்னை வந்து அங்கே திறப்பு விழாவுக்கு வந்து போக விடமாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் நினச்சிட்டு என்ன சொல்றாருன்னா, திருப்பி வந்து அதை சரி பண்ணுங்க, ஆனால் சரி பண்ணிட்டு அந்த தகவல் வந்து எனக்கு வராமல் பார்த்துக்குங்க, நானும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேயே இறந்துறாரு. அப்படி கட்டினதான் வந்து பார்த்தோம்னா இந்த அணைக்கட்டு. அதுக்கு பிறகு கட்டினது இன்னைக்கு வரைக்கும் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன விசேஷம் இந்த அணைக்கட்டுல இருக்கு அப்படின்னா, இந்த அணைக்கட்டு வந்து தன்னைத்தானே தூர்வாரி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்போட இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி அப்படின்னா, அந்த அணையினுடைய மையப்பகுதியில வந்து ஒரு சுரங்கம் போன்ற ஒரு அமைப்பு இருக்காமாங்க. அந்த அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு ஃபனல் மாதிரின்னு வச்சுக்கோமே, மேலே வந்து அகலமாகவும் போக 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 வந்து பார்த்தோம்னா குறுகலாகவும் அமைச்சிருக்காங்க. இதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மணல் சேறு இதெல்லாம் வந்து அணையில தங்காம அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய சுரங்கத்தின் வழியா தன்னைத்தானே வந்து பார்த்தோம்னா தூர்வாரி கொள்ளுது அப்படின்னு சொல்லி நம்பப்படுதுங்க. அப்படி ஒரு நீர் மேலாண்மையோட இந்த அணையை வந்து நம்ம கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, இந்த அணை இல்லாம ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தோம்னா 2 கால்வாய்கள் வந்து வெட்டி வச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து நான் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா டைம் எக்ஸ்டெண்ட் ஆகும். அதனால நான் ஷார்ட்டாகவே முடிச்சிடறேன். 2 கால்வாய்கள் வந்து ஆற்றை ஒட்டி வந்து பார்த்தோம்னா நமக்கு அமைச்சிருக்காங்க. முதல்ல வந்து இது வந்து 2 கால்வாய்களும் 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு தான் முன்னாடி இருந்திருக்கு. இப்போ வந்து அதை அதிகப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னா, இப்போ நமக்கு ஆற்றுல இருந்து போகக்கூடிய தண்ணீர் வந்து பாசனத்துக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த கால்வாய்கள் மூலமாக பாசனத்துக்கு வந்து போய் சேருமாமா. இப்போ பாசனத்துக்கு போன யூஸ் பண்ண நீர் போக பேலன்ஸ் இருக்க நீர் வந்து திருப்பி வந்து கால்வாய்க்கு வந்து அந்த கால்வாய் மூலமாக திருப்பி வந்து ஆற்றவே கடந்துருது, அதாவது ஆற்றவே அடைஞ்சிருது அப்படிங்கிறாங்க. இதனால வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ பாசனத்துக்கு ஒரு 1000 கனமீட்டர் அந்த மாதிரி தண்ணி திறந்து விட்டாங்க அப்படின்னா அதுல பாதி வந்து திருப்பி வந்து ரிட்டர்ன் ஆத்துக்கே வந்துடுதாமாங்க. அப்படி ஒரு நீர் மேலாண்மையோட இந்த அணையை வந்து நமக்கு கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த திருப்பி வர நீர் வந்து எங்கே போய் ஜாயின் ஆகுது அப்படின்னா காளிங்கராயன் அணைக்கட்டில் வந்து நமக்கு ஜாயின் ஆகுது அப்படிம்பாங்க. இப்போ ஈரோட்டில் இருக்கவங்களுக்கு பெரும்பாலானவங்களுக்கு தெரியும் காளிங்கராயன் அணைக்கட்டு அப்படிங்கிறதும் இந்த கொடிவேரி மாதிரி ஒரு நல்ல பிளேஸாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல ஏகப்பட்ட திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க. அதில் ஒரு சிலதை மட்டும் நான் சொல்கிறேன். சின்ன தம்பி, நாட்டாமை, அன்னக்கிளி, பாட்டு வாத்தியார், மருதுபாண்டி, எங்க சின்ன ராசா, இது நம்ம ஆடு, ராசுக்குட்டி, இங்கிலீஷ்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட படங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு எடுத்திருக்காங்க. மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.